உழைத்தாயே
உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் வந்ததே உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
தஞ்சம் என்று நம்பி வந்த மானே
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
வேலனுக்கு மாலையிடு. ஆ போங்கள் போங்க, எனக்கு வேணும்.
என்ன அண்ணனை கூப்பிட்டா அனகொண்டா வருது?
என்ன அண்ணனை கூப்பிட்டு அணகொண்ட வருது?
அண்ணே,
என்னம்மா?
எங்க அண்ணனை கூப்பிட்டேன்.
அண்ணன் தான் மாடு வேடத்துல வந்திருக்கேன்.
மாடு மாடு இடத்துலையா?
மாடு பிடிக்க வேடத்துல வந்திருக்கேன்.
அண்ணே,
என்னம்மா ஐஸ்கிரீம் வேணுமா? இப்ப
அம்மா.
அண்ணே, மானை தேடி ஒருத்தர் வந்தாரு.
கிடைக்காதுமா. ஆமா
அவரை பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு. மானோட அடையாளத்தை கேட்டேன்.
சரி.
அவர் மானோட அடையாளம் சொல்லாம ஒரு பெண்ணோட அடையாளத்தை சொன்னாரு. யாரை தேடி வந்தீங்கன்னு கேட்டேனே, அதுக்கு ஒன்ன தேடி வந்தேன்றாரு.
ஆ உன்ன சொன்னாரா?
ஒன்ன தேடி வந்தேன்றாரு.
பொண்ண கதையா தானே?
போடா பைத்தியக்காரப்பல.
ஆமா நான் பைத்தியம் தானே.
அண்ணே, அப்ப நான் சொல்றேன், அப்புறம் தங்கச்சியை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு, காதலிக்கிறாருன்னு சொல்றாரு. அப்படின்னா அண்ணனா?
அட இருமா, நான் ஏன் கம்முன்னு இருக்கேன்னா
ஆ
ஏன்
காதலிக்கிறதுனால தான் உனக்கு கல்யாணம் பண்ணாதான் எனக்கு கல்யாணம் ஆகும்.
எனக்கு இவரை பிடிக்கல, வேற மாப்பிள்ளை வேணும்.
அப்ப நாடகத்தை தள்ளி வைங்க.
அண்ணே, அதனால சாமி
அப்போ நான் வர்றேன், கூட்டிகிட்டு போய் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சாமி கும்பிடுவோமா? அதனால திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
வாங்க தாலி கட்டுக்கு எந்திரிங்க, எந்திரிங்க, எல்லாரும் எந்திரிங்க.
திருப்பரங்குன்றத்தில்
நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலி.
குன்றத்தில் நீ சிரி திருச்செந்தூரிலே வேலாடோ.
உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் ஓ திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மன கோயில் கொஞ்சம்.
இல்லை
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லையோ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கோ.
திருத்தணி மலை பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் உதித்த பழம், பழமுதிர் சோலையில் உதித்த பழம்.
உதிர்த்த பழம் வருவோர்க்கு ஞான பழம்.
பந்தி பசியோடு வருவோர், பந்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழமோ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, மலை மீது எதிரொலிக்கோ
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கோ எதிரொலிக்கோ எதிரொலிக்கோ.
எதிரொலிக்கோ.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
அரோரா அரோ வெற்றிவே முருகா,
அரோகரா. வேல் வேல் முருகா, வேல் வேல். நான் பாத யாத்திரையா போறோம் முருகா.
வள்ளி, வேலனாகவும் வேடனாகவும் உம்மை ஆட்கொள்வதற்காக யாம் இங்கு வந்தோம்.
சுவாமி,
உமக்கு வேண்டிய வரங்களை கேள்.
என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
உமக்கு என்ன வரம் வேண்டுமோ உமக்கு இல்லாததா கேள்.
எது கேட்டாலுமா?
எது கேட்டாலும் தருவேன்.
எது கேட்டாலுமா?
எதை கேட்டாலும் கிடைக்கும்.
அண்ணே இங்க வா. அஸ்தப்பா நீங்க வாங்க.
வாங்க சித்தப்பா.
இல்ல அவர் ஒரு தடவை வாங்கிட்டாரு. அண்ணே நான் கேட்கிற வர சரியான்னு பாக்குறியா? நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வ யானை என்றே உங்களை வழிபட வேண்டும். எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம் என்னண்ணே?
இல்ல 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 அம்மா,
இதெல்லாம் ஒரு அடின்னு உனக்கு வலிக்குதாக்கிட்ட?
இந்த தாய்மார்கிட்ட கேட்பான்,
உங்க சித்தப்பாவே கூப்பிட்டுக்க.
வாங்க சித்தப்பா.
முதலிடம் கொடுக்கலாமா?
கேக்குற அண்ணே எனக்கு வேற மாப்பிள்ளை பாரு.
நீ கல்யாணம் பண்ணாதான் நான் காசு வாங்க முடியும் ஊர்ல.
கொடுக்கலாமா சொல்லுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க தாய்மார்களே.
பாரு, வா போவோம்.
கொடுத்துருவோமா? சரி, மக்கள் தீர்ப்பு மகிழ்ச்சியின் தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே
ஒத்துக்க, அப்பதான் ஊர்ல பணம் வாங்க முடியும். ஒத்துக்க.
நீ கோரிய வரத்தின்படியே இவ்வுலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சமதன் என்று அழைப்பார்கள். உமக்கு முதலிடம் தந்தோம். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும். இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்தவித நோய் நொடிகளுமின்றி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வார்கள்.
சம்மதம் சம்மதம்.
அப்படியே வரம் தந்தோம்.
முழங்கட்டு மேல வாத்தியம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும்,
செழிக்க வேணும். ஆன தங்கமே ஊரெல்லாமா வேணும், பால்பானம்
பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பெருக வேணும் யாழ தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஊத்து
படவாக சூரகப்பட்டு ஆதார விழுந்த உலகு
ஸ்ரீராம ரூபமுலகே நித்திய ஜெய மங்களோ.
காஜீவ நடன தியாக
ராஜாதி ராஜமுலக ஸ்ரீராம ரூபமுலகே நித்திய ஜெய மங்களோ.
மங்களம் சுபமங்களம். டிடி சங்கராச சுவாமி நாம வாழ்.
வாழ்க வாழ்க. இதுவரை இந்த நாடகத்தில் பங்கேற்ற கலைஞர்கள் அனைவருக்கும் விழா குழுவினர் சார்பிலே அதான் மீனாட்சி வாடு விழா குழுவினர் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு வேடுவராக நடித்த அன்பு பொன்னார் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு பொன்னார் சிவா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் மதன் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. தாள மாஸ்டர் கிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. இந்த நாடகத்தில் டான்ஸ் அடித்த பிரகதீஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு பப்பனா அடித்த எனக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. நாரதருக்கு துண்டு கொடுத்தணும். இந்த நாடகத்தினை அமைத்திருக்கும் நாடக அமைப்பாளருமாகி நெம்மேலிப்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் SR Kannan அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. எங்களது நாடகத்தினை சிறந்த முறையில் வீடியோ கவனித்துக் கொண்டிருக்கும் அன்பு ஓனார் அண்ணே வாங்கண்ணே, SKS வாங்க. போத்துட்டாளா? போத்திட்டா சரி. எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் ஒளிபெருக்கி போட்டாச்சா? நோட்டீஸ் உபயம் பாண்டி அன்பனாருக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. எங்களை பாதுகாப்புடன் அழைத்து வந்த ஓட்டுநருமாகி அன்போனார் சுந்தர்ஜி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அம்மா வைக்கிறதானே பேர். ஆனால் துண்டு ஓட்டுநர் கொடுத்துருங்க. மைக் செட் உபயம் வீரா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுவினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லி எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் ஒளிவழி அமைப்பு பீரா ஒளிபெருக்கி அன்புள்ளங்களை நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நாடகத்தின் அமைதிற்கு நாடக அமைப்பாளருமாகி அன்புனார் எம்எல்ஏப்பட்டியை சேர்ந்து SR Kannan அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடியும் வரை எங்கள் நாடகத்தினை வீடியோ கவரித்து கொண்டிருக்கும் SKS YouTube channel அன்புனார்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பிரியாமல் விடைபெறுகின்றோம். நன்றி,
வணக்கம் அன்புறவுகளே. உங்கள் மத்தியில்.